ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துக்கிறாங்க? இன்டரோகேட்டிவ் ப்ரொனவுன் அப்படின்னா வினா பதிலீடு பெயர். ப்ரொனவுனுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் ப்ரோ பதிலீடு பெயர்னு. ப்ரோட்டை வந்து நம்ம பேசும்போது நம்ம பதிலுக்கு பதில் பேசுவோம். அதுதான் நான் shortcut டுக்கு சொன்னேன். ப்ரோ பிரதரு அவர்கிட்ட பேசும்போது பதிலுக்கு பதில் பேசுவோம். இங்கே வந்து எக்ஸ்ட்ரா என்ன இருக்குது? இன்டரோகேட்டிவ். இதை வந்து டெரரு, அதுக்கப்புறம் கேட்டு. கேட்டு இருக்கும்ல நமக்கு வீட்டுக்கு முன்னாடி கேட்டு, அது வச்சுக்கிறோங்க டெரரு. ப்ரோ வந்து கேட்டுக்கிட்டே நிற்கிறாங்க, டெரராக நிற்கிறாங்க. எதுக்குடா அப்படி ப்ரோ வந்து டெரராக கேட்டுக்கிட்டே நிற்கிறாங்கன்னு பார்த்தா எதுக்கு நிற்பாங்க? நம்மகிட்ட ஏதாவது கொஷின் கேட்பாங்க. ஏன் லேட்டு, என்ன பண்ணுற அப்படின்ட்டு கொஷின் கேட்குறதுக்காக பிரதர் வந்து கேட்டுக்கிட்டே டெரராக நிற்கிறாங்க.
சைன் இப்படி போட்டு.
அடுத்த கொஸ்டின் ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுன் அப்படின்னா தற்சுட்டு பெயர். இதில் வந்து ப்ரொனவுன் வந்து விட்டுருங்க. ரிஃப்ளெக்சிவ், ரிஃப்ளெக்ஸில் வந்து ஃப்ளெக்ஸ் எடுத்துக்கிறோங்க. நம்ம வந்து விசேஷத்துக்கெலாம் ஃப்ளெக்ஸ் வைப்பாங்க. ஃப்ளெக்ஸில் வந்து நம்மளோட ஃபோட்டோ வைப்பாங்க. அப்போ நம்ம இப்போ யார் யாராவது நம்மகிட்ட கேட்குறாங்க உங்கள் ஃபோட்டோ எங்கே இருக்குது அப்படின்னு, இந்தா இருக்கிறேன் அப்படின்ட்டு தன்னை சுட்டி காட்டுறது தான் தற்சுட்டு பெயர். ஃப்ளெக்ஸில் வந்து ஃபோட்டோ எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க, இந்தா இருக்கிறேன் அப்படின்னு தன்னை சுட்டி காட்டுறாங்க, அதான் தற்சுட்டு பெயர். அடுத்து பார்ட்டிசிபிள் நவுன். நவுன்னா பெயர், பார்ட்டிசிபிள் அப்படின்னா வினையால் அணையும் பெயர். இதுக்கு வந்து பார்ட்டி ஏதாவது நம்ம வந்து பார்ட்டிசிபிள் பண்ணுறோம் எதுலையாவது அப்படின்னா நமக்கு அதால் ஏதாவது வினை ஏற்படும், ஏதாவது கண்டிப்பாக ஏதாவது வினை ஆயிரும் பார்ட்டிசிபிள் பண்ணுறம்போது, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அப்பலேட்டிவ் பார்ட்டிசிபிள் நவுன் அப்படின்னா நவுன்னா பெயர், பார்ட்டிசிபிள்னால் வினையால் அணையும். அப்போ அப்பலேட்டிவ் வந்து குறிப்பு. அப்பலேட்டிவ் வந்து ஆப்பிள்னு வச்சுக்கோங்க, ஆப்பிள் அப்பல். ஸோ ஓகேவா? இல்லைன்னா அப்பளம், அப்பளம் எது ஞாபகம் இருக்குதோ அதை வச்சுக்கிறோங்க. நம்ம கண்ணு முன்னாடி ஆப்பிளோ அப்பளமோ இருந்துச்சுன்னா அதுதான் நம்ம குறிப்பாக பார்ப்போம், அதை நமக்கு எப்போ தருவாங்க அப்படின்னு. அதான் குறிப்பு வினையால் அணையும் பெயர். ஜெருண்டியல் நவுன் அப்படின்னா தொழில் பெயராக. அப்போ இதை வந்து ஜெருண்டியல் வந்து ஜென்டில்மேன் வந்து டயல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு தொழிலதிபர். அப்போ ஜென்டில்மேன்லாம் டயல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களாம் தொழிலதிபர். அடுத்து கார்டினல் நவுன் அப்படின்னா எண்ணல் அளவ பெயராக. இப்போ காரு கார் போகுது. கார் போகிறப்ப வந்து நம்ம அதை பார்ப்போம், எத்தனை கார் போகுது அப்படின்னு நம்ம எண்ணிட்டே இருப்போம், சரியா? அதுக்கப்புறம் அந்த காரோட அளவுலாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அதான் அளவு. அந்த காரு எத்தனை போகுதுன்னு எண்ணுவோம், அதுக்கப்புறம் அதோட அளவை பார்ப்போம். அதான் எண்ணல் அளவை பெயர். அடுத்து ஆர்டினல்ஸ். இது வந்து கார்டினல், இது வந்து ஆர்டினல்ஸ். ஆர்டினல்ஸை வந்து ஓர் டி இப்படி பிரிச்சுடுங்க. இப்போ நமக்கு ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதில் ஒரு டீ வந்து எத்தனை இருக்குது அப்படின்னு என்ன சொல்கிறாங்க, அதான் எண்ணும் முறை, ஓகேவா? அப்போ ஒரு பேராகிராஃப் கொடுத்து ஓர் டீ, ஓர் டீ வந்து எத்தனை இருக்குது அப்படின்னு எண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் எண்ணும் முறை. ஃபினிட் வெர்ப் அப்படின்னா வந்து வினை முற்று. நமக்கு வந்து வெர்ப்புனா வினை, ஃபினிட்னா வந்து நம்ம மேக்ஸ்லாம் பார்த்துருப்போம். ஃபினிட், இன்ஃபினிட். ஃபினிட்னா முழுமை பெற்றது, இன்ஃபினிட்னா முடிவில்லாததா. ஸோ வினை முற்று, அவ்வளோதான். அப்பலேட்டிவ் வெர்ப் ஃபினிட். அப்பலேட்டிவ்னா ஏற்கனவே ஆப்பிள்னா குறிப்பு, அப்போ குறிப்பு. வெர்ப் ஃபினிட்னா வினைமுற்று வந்துடும். வெர்ப்பு பேஸ், பேஸ்னாலே அடிமட்டம், வெர்ப்புனா வினை, ஸோ வினையடி. திருப்பி ஒரு வாட்டி வேகமாக சொல்லிடுறேன். இன்டரோகேட்டிவ் ப்ரொனவுன், ப்ரோ நவுனா பதிலிடு பெயர். டெரராக கேட்டுக்கிட்டு நின்று கொஷின் கேட்குறாங்க, அதான் வினா பதிலிடு பெயர். ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுன், ஃப்ளெக்ஸில் வந்து அவங்க ஃபோட்டோ எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க, இந்தா இருக்குன்னு தன்னை சுட்டி காட்டுறதான் தற்சுட்டு பெயர். பார்ட்டிசிபிள் நவுன், நம்ம எதுலையாவது பார்ட்டிசிபிள் பண்ணோம்னாலே நமக்கு ஏதாவது வினை ஏற்படும், அதான் வினையால் அணையும் பெயர். அது மூலம் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது நமக்கு வினையும் ஏற்படும், அதனால ஏதாவது நம்ம மேலே ஏதாவது பெயரும் அணைஞ் அணைஞ்சு போயிடும், அதான் வினையால் அணையும் பெயர். அடுத்து அப்பலேட்டிவ் பார்ட்டிசிபிள்னா ஆப்பிளை தான் குறிப்பாக பார்ப்போம். பார்ட்டிசிபிள் நவுனா வினையால் அணையும் பெயர், ஸோ குறிப்பு வினையால் அணையும் பெயர். ஜெருண்டியால் நவுன், ஜென்டில்மேனாக டயல் பண்ணிட்டே இருப்பாங்க, ஏன்னா அவங்களாம் வந்து தொழில் செய்வாங்கன்னா தொழிலதிபர், சி தொழில் பெயர், ஸோ தொழில் அதிபர்னு வச்சுக்க வேண்டியதான். கார்டினல் நவுன், நவுன்னா பெயர், கார் எத்தனை போகுது அப்படின்னு எண்ணுறோம், அதோட அளவுலாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், அதான் எண்ணல் அளவை பெயர். ஆர்டினல்ஸ் வந்து ஓர்டி, ஓர்டி எத்தனை இருக்குன்னு எண்ணுறோம், எண்ணுமுறை. ஃபினிட் வெர்ப்னா வினைமுற்று தெரியும். அப்பலேட்டிவ் ஃபி வெர்பு ஃபினிட், வெர்ப் ஃபினிட்னா வினைமுற்று. ஆப்பிள் எத்தனை இருக்குன்னு குறிப்பாக பார்க்குறோம், இல்லைன்னா அப்பளம் எத்தனை இருக்குன்னு குறிப்பாக பார்க்குறோம். வெர்பு பேஸ்னால் வினையடி. அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? அப்டேட்டிவ் வெர்பு வியங்கோள் வினை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கோன்னா, வெர்ப்புனா வினை வந்துடும், அப்டேட்டிவில் டேட்டு டேட் போடுவாங்கள்ல. ஸோ சில பேருக்கு வந்து அவங்க பேரை யாரை பிடிச்சவங்க பேரை வந்து டேட் போட்டிருந்தாங்கன்னா அவங்க பார்த்தோன்னே வியப்பாயிருவாங்க, ஷாக் ஆயிடுவாங்க. அதான் வியப்புனா வியங்கோள் வினை முற்றுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. டே we அப்டேட்டிவ் அப்டேட்டிவ் அப்படின்னா வந்து டேட், டேட்னா வியப்பாக பார்ப்பாங்க டேட் குத்துனாலே. அடுத்து ஆக்ஸ் வெர்ப் அப்படின்னா துணை வினை. இப்போ ஆக்ஸ்னால் இப்போ வந்து ஆக்ஸ் ஆயில், கோடாரி தைலம் இருக்குல்ல, தலைவலி மருந்துக்கு தேய்ப்பாங்கள்ல கோடாரி தைலம், இப்போ அது ஆக்ஸ் ஆயில்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த தைலத்தை வந்து நம்ம எப்போதுமே துணையாக பக்கத்தில் வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம தலை வலிச்சா டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாம், அதான் துணை வினை. அடுத்து அட்வர்பியல் பார்ட்டிசிபிள் அப்படின்னா வினை எச்சம். இப்போ வெர்பியல்னாலே நமக்கு வந்து வினை வந்துடும். அப்போ பார்ட்டிசிபிள்னால் எச்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பார்ட்டிசிபிள்னால் பார்ட்டி. இப்போ நிறைய பேர் பார்ட்டிக்கு போவாங்க. பார்ட்டிக்கு போகப்போ பத்திரமா போகணும், பத்திரமா வரணும். ஏன்னா அங்கே எங்கே எச்சம்னா எச்சின்னு வச்சுக்கிறோங்க, சரியா? ஏன்னா நிறைய இடத்துல எச்சி துப்பிடுவாங்க. அதனால் பார்ட்டிக்கு போனால் பத்திரமா வாங்க, எச்சி துப்பி கிடக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது ஞாபகம் வந்தால் வச்சுக்கிறோங்க. ஓகே, அப்போ பார்ட்டி எச்சி, அட்வெர்ப்னா வினை. ஓகே, அடுத்து அப்பலேட்டிவ் அட்வெர்பியல் பார்போபுலே அப்படின்னா அப்பலேட்டிவ்க்கு நம்ம என்ன பார்த்தோம்? அப்பலேட்டிவ்னா ஆப்பிள் வச்சுக்கிறோங்க, இல்லைன்னா அப்பளம் வச்சுக்கிறோங்க. அப்பளத்தை பார்த்தாலே குறிப்பாக அதே தான் பார்ப்போம், அதான் குறிப்பு. வெறுப்புனாலே வினை வந்துடும். பார்போப்ளே அப்படின்னா அதான் பார்ட்டிசிபிள்னாலும் பார்போப்ளே அப்படின்னாலும் ஹெச்ஐ தான். இந்த பார்ட்டிக்கு போனாலே பார்த்து தான் போகணும். ஓகேவா? இன்ஃபினிட்டிவ் பார்ட்டிசிபிள் நமக்கு ஃபினிட்னா வந்து நமக்கு வந்து முடிவுற்றது, இன்ஃபினிட்னா முடிவுள்ளாது. நமக்கு மேக்ஸில் கூட தெரியும்ல. இப்போ பார்ட்டிசிபிள்னா எச்சம் வந்துடும். இன்ஃபினிட்டிவ் அப்படின்னா செய்யவென. இப்போ நமக்கு மேக்ஸில் வந்து அந்த ஃபினிட் சம், ஒரு சம்முக்கு வந்து ஆன்சர் வருது அப்படின்னா, முழு நம்பராக வருது அப்படின்னா நம்ம அதை செஞ்சு பார்க்கலாம். இதுவே நமக்கு அந்த ஆன்சர் வந்து இன்ஃபினிட்டில் போயிட்டே இருக்குது அப்படின்னா அந்த சம்மே நம்ம செய்ய வேணாம்னு சொல்லிடுவாங்க. ஓகேவா? அந்த சம்மே நீங்கள் செய்ய வேணான்னு சொல்லிடுவாங்க. ஏன் செய்ய வேணாம் அப்படின்னு சொன்னால் செய்ய வேணாம் எச்சம். அப்போ செய்ய வேணாம், இன்ஃபினிட்டில் ஒரு சம்மு வருதுன்னா அதை செய்ய வேணாம், அவ்வளோதான். அடுத்து அட்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள். பார்ட்டிசிபிள்னு அட்ஜெக்டிவ். இதில் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி அட்ஜெக்டிவ்னாலே அஜய், அஜய்ங்கிற ஒரு பேர், அதனால் பெயர் வந்துடும் சொல்லிக்கிறோம். அதனால் பெயர். பார்ட்டிசிபிள்னால் எச்சம் பார்த்தோம். இங்கே வந்து என்ன சொல்லிக்கிறாங்க, எண்ணல் அளவை பெயர். இது மட்டும் எப்படியாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அஜய்ங்கிற பையன் பார்ட்டிக்கு போனாலே எண்ணிக்கிட்டே இருப்பான். சேர் எத்தனை இருக்குது, டேபிள் எத்தனை இருக்குதுன்னு எதையாவது எண்ணிக்கிட்டே தான் இருப்பான்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அப்பல்லேட்டிவ் அட்ஜெக்டிவல் பார்ட்டிசிபிள். அப்போ அப் இங்கே பாருங்கள், இது பார்போப்ளே, இது வந்து பார்ட்டிசிபிள். இது குறிப்பு வினையெச்சம், இது குறிப்பு பெயரெச்சம். ஏன்னா அட்ஜெக்டிவ், அட்ஜெக்டிவ்னால அஜய், அஜய்ங்கிறது ஒரு பேர், அதனால் குறிப்பு பெயரெச்சம். இது வெற்புனால வினையெச்சம் வந்திருக்கு. ஓகே, அடுத்து Adjectival participle verb base. Verb பேஸ்னால் வெர்ப்புனா வினை, பேஸ்னா அடி. ஸோ வினை அடி. இங்கிட்ட அட்ஜெக்டிவ், அட்ஜெக்டிவ் அட்ஜெக்டிவ்ங்கிறது பெயர், பெயர். பார்ட்டிக்கு போனால் எச்சம், ஸோ எச்ச. ஓகே, பெயர் எச்ச வினை அடி எல்லாமே அப்படியே வந்துடும். அடுத்து ஃபினிட் பார்ட்டிசிபிள் அப்படின்னா ஃபினிட்னாலே முழுமை பெற்றது, பார்ட்டிசிபிள்னால் எச்சம். ஸோ முழுமை பெற்ற எச்சம் முற்றெச்சம். அட்ஜெக்டிவ்ங்கிறது ஒரு பெயரை, ஸோ பெயரடை. அடுத்து போவோம். அடுத்து அட்வர்ப் அப்படின்னா வினையடை. அட்ஜெக்டிவ்னா பெயரடை, வெர்ப்புனா வினை, ஸோ வினையடை. குவான்டிஃபையர்ஸ் அப்படின்னா அளவடை. அதாவது குவான்டிட்டி பார்த்து போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. குவான்டிட்டினா எதை குறிக்கும்? அளவை குறிக்கும். அதான் அளவு, ஸோ அளவடை. இன்டென்சிஃபையர் அப்படின்னா வல்லடை. இதுக்கு என்னென்னா ஃபயர், இன்டு இன் இன்னனாலே உள்ள, ஓகேவா? இல்லைன்னா டென், பத்து பேர் வந்து ஃபயரோட தான் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள திறமை வந்து அவங்களுக்கே தெரியாது. சரி சரியா? அப்போ பத்து பேராவது நல்லா ஃபயராக இருப்பாங்க. அவங்களுக்குள்ள திறமை, அதாவது அந்த வல்லமை, வல்லமைனாலும் திறமை தானே குறிக்கும். அந்த வல்லமை வந்து அவங்களுக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து டிடர்மினர் அப்படின்னா அடை.
மைனர், மைனர்லாம் சொல்லுவாங்க, மைனர் ஐட்டியா அப்படின்னு. ஸோ அந்த மைனர்லாம் வந்து டீலாம் சாப்பிட மாட்டாங்க. டிடரில் டீ, டீலாம் சாப்பிட மாட்டாங்க, அடை தான் சாப்பிடுவாங்கன்னா டீ சாப்பிடாம வடை சாப்பிடுவாங்க. வடை அடை அப்படியே ரைமிங்காக வச்சுக்கலாம். அதாவது டிடர்மினரில் டீஇ டீ குடிக்கிற டீ. மைனர், மைனர்லாம் டீ குடிக்க மாட்டாங்க, வடை அடை தான் சாப்பிடுவாங்க. அடுத்து கிளிட்டிக் அப்படின்னா வந்து ஒட்டு. இப்போ கிளிட்டிக்கை வந்து கிளிப்பு, ஓகேவா? இல்லைன்னா டிக்கு, டிக் பண்ணி நம்மளை ஒட்டி வச்சுருவோம். இல்லாட்டி கிளிட்டிக்கை வந்து கிளிப்பு, கிளிப்புனால பெண்கள்லாம் யூஸ் பண்ணல கிளிப்பு, அதை வந்து நம்ம ஏதாவது அந்த ஹேரில் வந்து ஒட்டிக்க தானே யூஸ் பண்ணுவோம். ஸோ ஒட்டு, அந்த கிளிப்பை நம்ம குத்துனோம்னா அது அப்படியே ஒட்டிடும் முடியல, அப்படி கூட வச்சுக்கலாம். அடுத்து கம்பேரிசன் வேர்டு அப்படின்னா உவம உருபு. நம்ம உவம உருபு நாங்கள் உவம உருபு எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? போல போன்ற இதெல்லாம் உவம உருபு. ரெண்டு இதை வந்து கம்பேர் பண்ணுறதுக்கு நடுவில் சேர்க்கிறது, அதனால் கம்பேரிசன் வேர்டுங்கிறது உவம உருபு. கேஸ் மார்க்கர், மார்க்கர் மேர்க்கரா மார்க்கரா அந்த அது வந்து வேற்றுமை உருபு. இதை வந்து சிஏஎஸ் காசு, ஒருத்தவங்களை வந்து வேற்றுமைப்படுத்தி பார்க்குறது என்னது? காசு, அதான் காசு மார்க்கர். அடுத்து போஸ்ட் பொசிஷனல் வேர்டு அப்படின்னா பின்னுருபு. போஸ்ட்னால் போஸ்ட் ஆஃபீஸ் வச்சுக்கிறோங்க. போஸ்ட் ஆஃபீஸோட பொசிஷன்னா அதோட நிலை, அதோட நிலை எங்கே இருக்குன்னா நம்ம வீட்டுக்கு பின்னாடி தான் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அதனால போஸ்ட்னால் பின்னாடி இருக்குது, பின்னுருபு. எக்ஸ்பிளட்டிவ் அப்படின்னா அசை. எக்ஸ்பிளட்டிவ் வந்து எக்ஸ்பர்ட். எக்ஸ்பர்ட் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அசை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, என்ன தின்னுவாங்கன்னே தெரியாது. எக்ஸ்பர்ட் சில பேர் அசை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்டர்ஜெக்ஷன் அப்படின்னா வியப்பு இடைச்சல். இன்டர்னாலே வந்து இடையில் வர்றதானே குறிக்கும். ஸோ செக்ஷன்னா இன்ஜெக்ஷன், இன் அதாவது இன்ஜெக்ஷன் இன்டர்வல், இடையில போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு வந்துட்டாங்க, அதனால் நம்ம ஷாக் ஆகிட்டோம், அதான் வியப்பு. இதை மட்டும் ஒரு வாட்டி திருப்பி சொல்கிறேன். அட்வெர்ப்பு, அட்ஜெக்டிவ்னா பெயரடை, அஜைங்கிறது பேர், வெர்ப்புனா வினை. ஸோ வினையடை. குவான்டிஃபையர்ஸ், குவான்டிஃபி குவாலிட்டி, குவான்டிட்டி சொல்லுவாங்க. அப்போ குவான்டிட்டி குவான்டிட்டி அப்படின்னாலே அளவு, ஸோ அளவடை. இன்டென்சிஃபையர் டென், பத்து பேருக்கு வந்து நல்ல ஃபயராக வல்லமையோடு இருப்பாங்க, அதான் வல்லடை. டிடர்மினர் அப்படின்னா அடை. டீ குடிக்காமல் மைனரெல்லாம் அடை சாப்பிட்றாங்க. கிளிட்டிக்னா கிளிப்பு, கிளிப்பை தலையில் குத்திட்டோம்னா அது ஒட்டிக்கும். கம்பேரிசன் வேர்டு, ரெண்டு இதை கம்பேர் பண்ணுறதுக்கு உவம உருபு தேவை. காசு மார்க்கர் அப்படின்னா வந்து காசு தான் நமக்கு வந்து ஒருத்தவங்களை வந்து வேற்றுமைப்படுத்துது. அடுத்து எக்ஸ்பிளட்டிவ்னா எக்ஸ்பர்ட்டு. எக்ஸ்பர்ட்டான சில பேர் வந்து அசை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அதான் அசை. இன்டர்ஜெக்ஷன், இன்டர்ஜெக்ஷன்னா இன்ஜெக்ஷன், இன்ஜெக்ஷன் வந்து இடையில தான் போடுவாங்க, அதனால் ஷாக் ஆகிடுவாங்க. ஷாக்குனா வியப்பு.
அடுத்தது பார்த்தோம்னா கன்ஜெக்ஷன். கன்ஜெக்ஷனாக இணைப்புச் சொல், இணைப்பிடை சொல் ஆல்ரெடி பார்த்துட்டோம், அதனால் தேவையில்லை. இது ஈஸி தானே, கன்ஜெக்ஷனால இணைப்புச் சொல் நமக்கு தெரியும். அடுத்து அட்ஜெக்டிவல், பார்ட்டிசிபிள், நெகட்டிவ். நெகட்டிவ்னா எதிர்மறை, பார்ட்டிசிபிள்னா எச்சம், அட்ஜெக்டிவ் அஜய்ங்கிறது பேர், அதனால் எதிர்மறை பெயரெச்சம், அவ்வளோதான். டாட்டுங்கிறது புள்ளி வைக்கிறது, அப்போ டாட் வந்து முற்றுப்புள்ளி. அனிமியா நம்ம வந்து சயின்ஸில் படிச்சிருப்போம், அனிமியானா இரத்த சோகை. அடுத்து விங்குடு ஒயிட் ஆண்ட். ஆண்டுனா வந்து நம்ம அண்டுனா வந்து என்னது, எறும்பு படித்தோமா? அப்போ எறும்பில் வந்து ஒயிட்டாக இருக்கிறது எது, ஈசல். ஈசல் வந்து ரெக்கை வந்து ஒயிட்டாக இருக்கும், அதனால் அது ஈசல். லிவர் அப்படின்னா ஈரல், இதுவும் நம்ம தெரியும். இல்லாட்டி லிவர்னால் லைவ் வச்சுக்கோங்க. லைவ்லேயே வந்து இந்த உரல்லாம் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் எப்படி இடிக்கிறதுன்னு சொல்லித்தராங்க, அப்படியா வச்சுக்கலாம். அடுத்து அனாட்டமி அப்படின்னா உடல் அமைப்பு, உட உடல் அமைப்பு. டாமி, நிறைய டாக்குக்கு பேர் வந்து டாமின்னு பேர் வைப்பாங்க, நிறைய நாய்க்கு வந்து டாமின்னு பேர் வைப்பாங்க. அப்போ அந்த டாமியோட உடலமைப்பு எப்படி இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அடுத்து டயகஸ்டிவ் ட்ராக்ட். ட்ராக்னா பாதை, நம்ம டைஜெக்ஷன் ஆகுதுல்ல, ஸோ உணவுக்குள், ஸோ அதான் உணவு பாதை. மேப் மேக்னிஃபையிங் கிளாஸ், கிளாஸ்னால் கண்ணாடி, மேக்னிஃபைங்னா உருப்பெருக்கும் கண்ணாடி. சில பேர் இப்போ மக்கு மாதிரியே தான் இருப்பாங்க, ஆனால் திடீர்னு உருமாறிடுவாங்க, அதான் உருப்பெருக்கும். எம்ஏஜி மேக் வந்து மக்கு, ஓகேவா. ஃபர்னேஸ் அப்படின்னா உலைகள். இப்போ ஃபர்னிச்சர் சாமான்லாம் வந்து ஒழுங்காக பார்த்துக்கலாட்டி அவங்களுக்கு வந்து ஒலை வச்சுருவாங்க வேலைக்கு, சரியா? இப்போ பர்னிச்சர் ஒரு பர்னிச்சரே கூட கொடுத்துருக்குறாங்க, பத்திரமா பார்த்துக்க அப்படின்னா நல்லா பார்த்துக்கணும். பொறுப்பாக பார்த்துக்கல அப்படின்னா உங்களுக்கு வேலையில் ஒலை வச்சுருவாங்க, அதான் உலைகள். அடுத்து இதையும் சொல்லிடுறேன், திருப்பி நான் சொல்லலை, இங்கே தூத்து மழை பெய்யறனால சவுண்டு இதாக இருக்கும், அதனால் டக்குன்னு இதை சொல்லி விட்டுறேன். அலோயிஸ் அப்படின்னா வந்து உலோக கலவை, அதாவது உலோகத்துக்கு ஆப்போசிட் வந்து என்னது, உலோகம் அலோகம் பிரிப்போம்ல, அப்போ அலோயிஸ் வந்து அலோகம்னு வச்சுக்கோங்க, அலோகம் உலோகம் அப்படியே வந்துடும். ஃப்ரீசிங்னா உறைந்து போகிறது, இது நம்ம தெரியும். ஃப்ராஸ்ட்னா உறைபனி. ஃப்ராஸ்ட்டில் வந்து ரோஸ்ட் வச்சுக்கோங்க, ரோஸ்ட் அந்த ஃபுட்டு வந்து ரோஸ்ட் இருக்குல்ல, ரோஸ்ட்னாலே அதில் ஏதாவது உறைந்து இருக்கும், ஓகேவா? அதான் உறைபனி, பனி போல் அந்த ரோஸ்ட்டில் வந்து ஏதோ உறைய வச்சுருப்பாங்க. ஸ்ப்ரிங் அப்படின்னா ஊற்று. இந்த பேனாவில் வந்து ஸ்ப்ரிங் இருக்கும் வட்ட வட்டமாக, ஓகேவா? அந்த ஸ்ப்ரிங் எதுக்கு வச்சுக்கிறாங்கன்னா அந்த இங்கெல்லாம் அதில் ஊற்றுறதுக்கு, நம்ம சும்மா வச்சுக்கிறோம், சரியா? அது ஸ்ப்ரிங் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, இங்கெல்லாம் ஊற்றுறதுக்கு, அதான் ஊற்று. ஓல்டு ஃபெய்த்ஃபுல், ஃபெய்த்ஃபுல்னால் நம்பிக்கை, ஓல்டுனா பழைய, ஸோ பழைய நம்பிக்கை. ஃப்ரிக்ஷன்னா உராய்வு, அதாவது நமக்கு ஃபிக்ஷன், ஃபிக்ஷன்னா வந்து புனைவு. போன குரூப் ஃபோருக்கும் போன குரூப் ஃபோர் கேட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இது வந்து ஃப்ரிக்ஷன்னா உராய்வு, ஓகேவா? அடுத்து எக்கோனா எதிரொலி நமக்கு நல்லா தெரியும். ரோபோட்னா எந்திரம் நமக்கு தெரியும்.
மெட்டோரைட் அப்படின்னா எரிகற்கள். இப்போ மெட்டோரைட்டை வந்து எம்இடி மெட்டை வந்து மீட்டுன்னு வச்சுக்கிறோங்க, ஆர்ஐடிஇ ரைட்டு. இப்போ வந்து நம்ம மீட் பண்ணுறோம். அப்போ நமக்கு வந்து நம்மகிட்ட ரைட்டாக ஒருத்தவங்கள மீட் பண்ண நம்ம பிடிச்சவங்கள யாரையும் மீட் பண்ணுறோம். அவங்க நம்மகிட்ட வந்து ரைட்டாக நடந்துக்கல அப்படின்னா டக்குன்னு கல்லை வச்சு எரிஞ்சிருவோம். சரியா? அதான் எரிகற்கள். ஓகேவா? வோல்கனோ அப்படின்னா வந்து எரிமலை. இப்போ எரிமலைக்கு வந்து இப்போ எரிமலையில் மலை வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மலைக்கு எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா நம்ம கேனில் தான் ஏதாவது கொண்டுட்டு போகணும். சரியா? தண்ணி கொண்டுட்டு போகிறதெல்லாம் கேனில் தான் கொண்டுட்டு போகணும். மலையில் இப்போ தான் தூக்கிட்டு போகலாம். ஓகே, இல்லை ஃப்ரிக்ஷன் மட்டும் சொல்ல, ஃப்ரிக்ஷன்னா வந்து உராய்வு, அது மட்டும் பார்த்துக்குங்க. மிச்சத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.